மேஷ ராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து எப்படி இருக்க போகுது?
Welcome to ஏழரை சனி மேசராசி என்பர்களே. ஒன்று ஏழரை வருஷம் அதான் பயப்படாதீங்க. பாருங்க, மறுபடியும் சொல்கிறேன், கோச்சார பலன் பத்து பர்சன்ட் தான் பலிக்கும். அப்புறம் ஏன் உட்காந்து நீங்கள் பேசுகிறேன்னு நீங்கள் கேட்கலாம். அந்த பத்து பர்சன்ட்டை பற்றி டீட்டெயில்டாக பேசுகிறேன், அவ்வளோதான். பயப்படாதீங்க. உங்கள் சுய ஜாதகத்தில் நீங்கள் என்ன லக்னம்னு யாருக்கு தெரியாது, ராசி மட்டும்தான் மேசன்னு தெரியும். உங்களுக்கு நல்ல இடத்துல சனி பகவான் இருந்து நல்ல ஸ்தானாதிபதியாக இருந்தால் இந்த ஏழரை சனியில தான் சார் கல்யாணம் நடக்கும், ஏழரை சனியில தான் சார் குழந்தை பிறக்கும், ஏழரை சனியில தான் சார் ஒருத்தன் டெவலப் ஆவான், ஏழரை சனியில தொழில் ஆரம்பித்தவன் யாருமே நஷ்டப்பட்டு நான் பார்த்ததே கிடையாது. ஆனால் அவங்க ஜாதகத்தில் அந்த அமைப்பு நல்லா இருக்கணும். ஸோ அதனால் ஏழரை சனி வரப்போகுதுன்னு பயப்படாதீங்க, பாசிட்டிவாக இருக்கணும். இப்போ நெகட்டிவாக ரிலாக்ஸாக இருங்க. ஸோ ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு பதினோராம் இடத்துக்கு போகிறது நல்லது. வீட்டுக்குள்ளே ஒரு பாம்பு இருந்தால் நிம்மதியாக தூங்க முடியாது. அந்த மாதிரி கால் மாட்டில் பாம்பு இருந்த மாதிரி பன்னெண்டாம் இடத்துல இருந்த ராகு இப்போ பதினோராம் இடத்துக்கு போகிறதுனால இனி ரிலாக்ஸாக இருப்பீங்க. அவமானம் அவச்சொல்ல இருந்து விடுதலை கிடைக்கும். சண்டையிட்டு விலகச் சென்ற உறவுகள்லாம் மீண்டு வரும். துன்பங்கள் விலகும், பொருளாதாரம் கூடும். ரெண்டாம் இடத்துல இருக்க குரு விலகிறார்ல, துன்பங்கள் விலகும், பொருளாதாரம் கூடும். தொலைந்த பொருள் மீண்டும் கிடைக்கும். கடன் இருந்தால் கடன் படிப்படியாக குறையும். புதிய விரோதி உற்பத்தி ஆவார்கள். ஏன்னா ராசிக்கு ஆறாம் இடத்துல கேது வந்து இருந்தார், இப்போ அஞ்சாம் இடத்துக்கு போறாரு. ஸோ ஆறாம் இடத்துல ஒரு பாவகிரகம் இருந்தது நல்லது. இப்போ அது விலகிறதுனால உங்களுக்கு வந்து கடன் பிரச்சனை வரும், வழக்கு வரும், விரோதி உற்பத்தி ஆவாங்க. வேலை செய்கிற இடத்துல தேவையில்லாத சண்டை சச்சரவுகள் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இதெல்லாம் பார்த்துக்கோங்க. ஆரோக்கியத்தின் மீது கவனம் செலுத்த வேண்டும். தந்தை இருக்கும் பட்சத்தில் வைத்திய செலவுகள் ஏற்படும். தாயாருக்கு கண்டம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு பத்து பர்சன்ட் இருக்கு. இப்போ ஒரு த மேசராசி குழந்தை ஸ்கூல் படிக்குதுன்னா அவங்க அப்பா அம்மாவுக்கெல்லாம் ப்ரொமோஷன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக அம்மாவுக்கு. திருமணமான கணவன் மனைவிக்குள்ள ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும். தலைவலி, கர்ப்பப்பை சம்பந்தப்பட்ட பெண்களுக்கு இருந்த பிரச்சனையெல்லாம் விலகும். கடன் வாங்கியாவது சொத்து வாங்குறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஜாதகத்தில் அந்த அமைப்பு இருந்தால் வாங்கிக்கோங்க. ஸோ கடனை வேகமாக அடைக்கக்கூடிய வாய்ப்பு. நீங்கள் கடன் வாங்கியா சொத்து வாங்கினா கூட அடுத்தடுத்து வரக்கூடிய கோச்சாரங்கள்லாம் மேஷராசிக்கு நல்லா இருக்குது. அதனால தான் இந்த வார்த்தையை நான் அழுத்தமாக சொல்கிறேன். அடுத்தடுத்து வரக்கூடிய தசாபுத்திகள் பொருளாதாரத்துக்கு உங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கிறதுனால கட்டாயம் உங்களுடைய கடனை அடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம்.
அடுத்து ஜென்ம சனி வந்துடும், அது பரவாயில்லையா, நல்லா இருக்குமா?
அதான் நான் சொன்னேன், ஜென்மசனி வந்து ஏழரை வருஷத்தில் ஒருத்தன் தொழிலில் ஜெயிச்சோன்னா நான் நிறைய பேரை பார்த்துருக்கேன்.
ஓகே.
ஆச்சி மசாலா ஓனர் ஏழரை சனியில் தான் தொழில் ஆரம்பித்தார்.
ம் ம் ம்
பர்சனலாக ஜாதகம் பார்த்தவங்கள சொல்கிறேன். கர்நாடகா கண்ணன் தேவன் டீ பொடி கம்பெனி அவங்க ஆரம்பிக்கும் போது ஏழரை சனியில் தான் ஒரு பெரியவர் ஆரம்பித்தார்.
ம் ம் ஓகே.
சேலம் நரசூஸ் ஏழரை சனியில் தான் ஆரம்பித்தாங்க. நான் எத்தனையோ பேரை பார்த்துருக்கேன் பர்சனலாக ஜாதகம் பார்க்கும்போது. ஸோ ஏழரை சனியில் ஜாதகத்தில் தொழில் அமைப்பு இருக்கணும்.
ஸோ ஏழரை சனியில் ஓகே
ஜாதகத்தில் பத்தாம் பாவம் நல்லா இல்லை, ரெண்டாம் பாவம் நல்லா இல்லை, சந்திரன் பலமாக இருந்ததுன்னா ஏழரை சனியில் எந்த சனியில் ஆரம்பித்தாலும் நஷ்டம் தான் வரும்.
ஓகே. உங்களுக்கு ஜாதகத்தில் வந்து பிஸ்னஸ்க்கான யோகம் இருந்து
இருந்தாலும் இந்த டைம்ல ஆரம்பிச்சா ஜெயிச்சிடலாம்.
சிம்ம ராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து எப்படி இருக்க போகுது?
சிம்மராசி பொறுத்த வரைக்கும் ராசிக்கு கேது வருதுங்க, அது வந்து ஒரு தப்பான விஷயம். ஏப்ரல் மாதம் வரைக்கும் குரு பகவான் பத்தில் இருக்கார், அதுவும் தப்பான விஷயம். ஸோ ஏப்ரலுக்கு அப்புறம் குரு பகவான் லாபஸ்தானத்துக்கு வர்றது நல்ல விஷயம். ஏப்ரல் மேக்கு அப்புறம் ராசிக்கு கேது வர்றது ஒரு கெட்ட விஷயம். ஸோ பேலன்ஸ்டான பலன் தான் இருக்குது. அதிகமான கஷ்டங்களும் அதிகமான மனக்குழப்பங்களும் தனிமையும், கணவன் மனைவியாக இருந்தாங்கன்னா பிரிவினை ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும், பிரிவினை தரக்கூடிய எண்ணங்களும், ஒட்டுக்கா இருந்தால் கூட ஒரே ரூமில் இல்லாமல் ஒரே பெட்டில் இல்லாமல் கொஞ்சம் மன வாழ்க்கையில் கசப்பு, தாம்பத்தியத்தில் கசப்பு ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு.
இதுதான் பரிகாரம் இருக்கா இதுக்கு? அதை தப்பிக்க?
இதில் தப்பிக்கிறதுக்கு பரிகாரம்னா பிள்ளைங்களை கொண்டு போய் அவங்க பாட்டி வீட்டில் விட்டுட்டு இவங்க பிளான் பண்ணி சில விஷயங்களை பிளான் பண்ணி பண்ணணும்.
ஆ, புரியுது.
ஸோ அந்த மாதிரி பண்ணாங்கன்னா நல்லாயிருக்கும். ரெண்டு நாலு ஆறாம் இடத்துக்கு குரு பார்வை முதல் நாலு மாதம் இருக்கனால வருமானத்தில் பிரச்சனை இருக்காது. இந்த பலனை என்னுடைய ஸ்டாம்ப் ரூல் போட்டுக்கோங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் சிம்மராசிக்காரங்க குழந்தை இல்லாமல் ரொம்ப நாளாக ட்ரை பண்ணி குழந்தை இல்லை, அல்லது ரெண்டாவது குழந்தைக்கு ட்ரை பண்ணுறோம் நிற்க மாட்டேங்குது, அல்லது வந்து ஐவிஎஃப் முறையில் ட்ரை பண்ணுறோன்னா இந்த ஒரு வருஷம் நல்ல ஹாஸ்பிட்டல் போனாங்கன்னா கையில் குழந்தையோட ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரவேற்பாங்க, அல்லது வயிற்றுல குழந்தை இருக்கும். ஸோ இந்த டைமில் பாசிட்டிவ்னா சிம்மராசி குழந்தை ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு.
எதனால சொன்னீங்க அது?
மறு திருமணத்துக்கு வாய்ப்பு இருக்குது. சார் இங்கே பாருங்கள், ராசிக்கு அஞ்சாம் இடத்துக்கு குரு பார்க்குறாரு ஏப்ரலுக்கு அப்புறம்.
ஓகே.
ராசியில் கேது வருது. ராசிக்கு எட்டு ஏழாம் இடத்துல இருந்த சனி எட்டாம் இடத்துக்கு போகிறாரு. எட்டாம் இடம்ன்றது கர்ப்பப்பை.
ம்.
கர்ப்பப்பைக்கு எட்டாம் இடத்துக்கு போகும்போது அதில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், சனி ஒரு இதுக்கு போனார்னா அதில் இருக்கிற பிரச்சனையை சரி பண்ணுவார். ஸோ அப்போ குழந்தை இல்லாதவங்களுக்கு பத்தாம் பார்வையாக பார்க்குறாருல அஞ்சாம் வீட்டை. ஸோ அப்போ அதை ரிலீஃப் பண்ணி விட்டுருவார்.
ஸோ டெஃபினட்டாக குழந்தை இருக்குது.
எஸ், நெகட்டிவ் அப்படின்னா மருத்துவ செலவு நிறையா வரும், மனக்குழப்பம் வரும், கணவன் மனைவிக்குள்ளே வேறவங்களை யாரும் உள்ளே விடக்கூடாது. ஈவன் குழந்தையா இருந்தால் கூட வாரத்துக்கு ஒரு நாள் ஒரு தனிமையை சூழ்நிலை ஏற்படுத்திக்கணும். இல்லைன்னா இந்த அதாவதுங்க ஒரு அந்த ஒரு நாற்பத்தஞ்சு வயசு ஐம்பது வயசில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த தாம்பத்தியம் கட்டாகும் ஒரு பாயிண்டில். அப்படி கட்டானவங்க எண்பது பர்சன்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சனி ராகுவோடைய பாயிண்டில் தான். இப்போ பிரச்சனை ஆயிடுச்சுன்னா அப்படியே மாதம் ரெண்டு மூணு ஒன்று அப்படியே அப்படியே போயிடும் அப்படி. அதனால் அதை வந்து சரி பண்ணணும்.
சனி ராகு அடுத்தடுத்த நிலைகள் இருந்தால் கட் ஆகிடுது.
எஸ் எஸ்
அடுத்த ராசி துலாம். துலாம் ராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து எப்படி இருக்க போகிறது?
முதல் நாலு மாதத்துல செய்யாத செயலுக்கு செய்யாத தவறுக்கு ஒரு அவமானம் ஏற்படும். அவமானம் பிறகுதான் நிம்மதி கிடைக்கும் ஏப்ரலுக்கு அப்புறம். ஸோ ப வேலையில் ஒரு பிரச்சனைகள்லாம் ரிலீஃப் ஆகும், மன தெளிவு கிடைக்கும் ஏப்ரலுக்கு அப்புறம், பண வருவாய் கிடைக்கும். அக்கம் பக்கத்து உறவினர்களிடம் சக பணியாளர்களுடன் சண்டை சச்சரவுகள் ஏற்படும், அமைதியாக இருக்கணும். மிக நம்பிக்கையான நண்பர் பார்ட்னர் இவரை விட்டு விலகுவார். இதுவரை கெட்ட பழக்கம் இல்லாதவர்களுக்கெல்லாம் இந்த டைமில் வந்து கெட்ட பழக்கம் வரதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஒருத்தன் புதுசாக தண்ணி அடிக்கிறான், ஒருத்தன் சிகரெட் குடிக்கிறான்னா இந்த மாதிரி ஒரு பிளாக், ஒரு பாவம் முழுசாக பிளாக் ஆகும்போது தான் வருவாங்க. அது கோச்சாரத்தில் இப்படி வருது. ஸோ கெட்ட பழக்கம் காலேஜில் ஸ்கூலில் படிக்கிறவங்களுக்கு அந்த மாதிரி ஜாதகத்தில் அமைப்பு இருந்தால் அவங்களாம் அந்த டைமில் கற்றுக்குவாங்க.
கற்றுக்காமல் இருக்கணும். அதே போல் இதுவரை பழக்கம் இல்லாத ஒரு நபர் இந்த டைமில் குறுகிய காலத்தில் ஒரு க்ளோஸ் ஃப்ரெண்டாகி ஏமாற்றிட்டு போயிடுவாங்க.
இவங்கள
துளாராசிக்காரங்களை ஒரு ஆறே மாதத்தில் ஃப்ரெண்ட் ஆவாங்க. டெய்லி ஹோட்டலுக்கு போவாங்க, சினிமாவுக்கு போவாங்க, ஒரு ஆறு மாதத்துல க்ளோஸ் ஆகிடுவாங்க. இது ஆண் பெண்ணாக இருக்கலாம், அல்லது ஆண் ஆணாக இருக்கலாம், அல்லது பெண்ணுக்கும் பெண்ணாக இருக்கலாம். சதுரங்க வேட்டையில் மாதிரி நம்ம போடுற போகிறது என்னவோ வெறும் அஞ்சு லட்சம் தான், ஆனால் நம்ம வரப்போகிறது பதினஞ்சு கோடி. நல்லா யோசிங்க செட்டியார் அப்படின்ட்டு போயிடுவானுங்க. இவனுங்களும் இருக்கிற பணத்தெல்லாம் போட்டுவானுங்க, அப்புறம் சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு போயிடுவானுங்க. அது மாதிரி இந்த குறுகிய காலத்தில் ஏமாற்றுவதற்கான வாய்ப்புகள் இந்த துளாராசிக்கு இந்த வருஷம் உண்டு. குறிப்பாக எங்கள் பக்கம் தான் ஏமாறுவாங்க. சேலம், நாமக்கல், திருப்பூர், கோயம்புத்தூர், பல்லடம், கரூர், கொங்கு
புரியுது. அந்த ஏரியாவில் இருக்க பிஸ்னஸ் மேன்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கும்.
கவனமாக இருக்கணும். ஏன்னா இவங்க தான் ஈஸியாக ஏமாறுறவங்க, பாவம்.
கும்பராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து என்ன நடக்கும்?
கும்பராசியை பொறுத்த வரைக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஒரு பேலன்ஸ்டான இயர் தான். ஆழ்ந்த நிம்மதி இருக்கும், தனி பெருமை இருக்கும், சொத்துக்கள் வாங்குற அமைப்பு இருக்கும், குழந்தைகளுக்கு மருத்துவ செலவு வரும். ஆனால் புகழ் இவங்களுக்கு இருக்கும். கும்பராசிக்காரங்களுக்கு சுய தொழிலில் புகழ் கிடைக்கும், மேலும் வளர்ச்சி அடையும். பழைய கால நடவடிக்கை மூலமாக கெட்ட பேர் வரும். ஏப்ரலுக்கு அப்புறம் ராகு உள்ள வராருல, பழைய பைல்ஸ்லாம் ஓப்பன் பண்ணுவார். எப்பயாவது தப்பு பண்ணியிருந்தா அந்த தப்பெல்லாம் வெளியில் வரும். பழைய பகை ப்ராப்ளம்லாம் ஏற்படுத்தும், அதன் பனிஷ்மெண்ட் ஏற்படும். வயிறு சார்ந்த தொந்தரவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. கால்வலி சார்ந்த தொந்தரவுகள் ஏற்படும். தகாத நட்பு மூலமாக கெட்ட பெயர் ஏற்படும். பகை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. தாயாருக்கு மன அழுத்தம், மனவலி ஏற்படும். சகோதரருக்கு நன்மை ஏற்படும். குழந்தைகளுக்கு நன்மை ஏற்படும். நெகட்டிவ் எப்படின்னா இந்த டைமில் வந்து பழைய காதல் பற்றி கணவர் ம கணவர் கல்யாணம் பண்ணிட்டா கணவர்கிட்ட பழைய காதல் பற்றி சொல்லக்கூடாது. மனைவிட்ட பழைய காதல் பற்றிலாம் சொல்லக்கூடாது. இல்லை இல்லை நான்லாம் கேட்க மாட்டேன், சும்மா சொல்லுங்கள் சும்மா சொல்லுங்கன்னு சொல்லி உளறிட்டாருன்னா அதையெல்லாம் கேட்டுட்டு சண்டை போட்டப்ப இதை ஒரு பெருசாக முன்னிலைப்படுத்துவாங்க. இந்த டைமில் செய்த தவறுகளை அழிக்க வேண்டும். இல்லை என்றால் அந்த தவறை பற்றி நினைக்காமல் இருக்க வேண்டும்.
பொதுவாக கும்பத்தில் ராகு வருது என்ன மாதிரி ரிலேஷன்ஷிப் இஷ்யூஸ்லாம் ஏற்படுத்தும்?
இது வந்து கும்பராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா அம்மாவுக்கு ஹெல்த் இஷ்யூ கொடுக்கும், மன உளைச்சல் வரும், ஓவர் திங்கிங் இருக்கும். இப்போ குழந்தைய கொண்டு போய் ஸ்கூலில் விட்றாங்க, ஸ்கூல்லேருந்து லேட்டாக வந்துச்சுன்னா யாராவது கடத்திட்டு போயிருப்பாங்களோ, ஃபோன் ஏதாவது பண்ணுவாங்களோ, பணம் கேட்பாங்களோ, இல்லை குழந்தைக்கு ஏதாவது உடம்பு சரியாமல் இருக்குமோ, ஆட்டோ கவுந்துருக்குமோ, இல்லை ஸ்கூலில் ஏதாவது பிடிச்சி வச்சுருப்பாங்களோன்ட்டு அந்த பயம் வந்து தப்பான எண்ணங்கள் வந்துகிட்டே இருக்கும். மரண பற்றி மரண பயம் வரும், களவு பயம், பணம் போயிடுமோன்ற வரும். பழச பேசுவாங்க. நான் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எட்டில் என்கிட்ட இருபத்தஞ்சி பேர் வேலையில் இருந்தாங்க. இன்றைக்கி என்ன என்னை மதிக்க மாட்டேங்கிறானுங்க அப்படின்ட்டு பழைய பெருமையாக பேசி பேசி சைக்கோ மாதிரி ஆகிடுவாங்க. நான் வந்து ரெண்டாயிரத்தி எட்டில் நான் இன்ஸ்பெக்டராக இருக்கும்போது என் ஸ்டேஷனில் பத்து பேர் எனக்கு கீழே இருந்தான். இன்றைக்கி என் பையன் என்னை மதிக்க மாட்டான்னு வரவங்ககிட்டலாம் புலம்பிகிட்டே இருப்பாங்க. புலம்பல் அதிகமாக இருக்கும், மன உளைச்சல், மனநோய், டிப்ரெஷன் இதெல்லாம் வரும். மன உளைச்சலே அவங்க தனிமையிலே இருக்கக்கூடாது, யாரு கூடயாவது கூட்டத்தோட கூட்டமாக சமூகமாக இருந்துகிட்டே இருக்கணும்.
கும்பராசி கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு.
மிக கேர்ஃபுல்லாக இருக்கணும்.
மகர ராசி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எப்படி இருக்க போகுது?
அதிக நன்மைகள் அதிக நன்மைகள் கிடைக்கும். இடம் வீடு விற்பனைகள் நல்லா இருக்கும். ராசிக்கு ஏழரை சனி முடிகிறதுனால ரொம்ப நாளாக வீடு விற்பனை ஆகலை, ரொம்ப நாளாக நிலம் விற்கல, பூர்வீக சொத்து வழக்கில் இருக்கவங்களுக்குலாம் நல்லது நடக்கும். அதிக நல்ல பலன்கள் கிடைக்கும். புதிய வீடு வாங்குறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஏன் அப்படின்னா ராசிக்கு நான்காம் அதிபதி செவ்வாய் இந்த ஆண்டு முழுக்க ராசி அதிபதியான சனியோட நல்ல தொடர்புல இருக்கார், நல்ல பார்வையில் இருக்கார். ஸோ அதனால நல்ல ஒரு அமைப்பு வருது. வெளிநாட்டில் வேலை செய்கிறவங்களுக்கு ராசிக்கு ரெண்டாம் இடத்துக்கு ராகு போகிறதுனால, ராசிக்கு மூணாம் இடத்துல முயற்சி ஸ்தானத்தில் நீர் ராசியில் ராகு போகிறதுனால வெளிநாட்டுக்கு முயற்சி போனால் முயற்சி வெற்றி அடையும். குழந்தைகளோட செலவு பண்ணக்கூடிய நேரம் குறையும். ஏன்னா ராசிக்கு ஐந்தாம் இடத்துல இந்த குரு பகவான் ஆறாம் இடத்துக்கு போனதுனால குழந்தைங்களோட டைம் ஒதுக்குங்க. பக்தி ஆன்மீகம் அதிகரிக்கும். ஏன்னா ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல இந்த கேது எட்டுக்கு போகிறாரு. ஸோ பக்தி ஆன்மீகம் அதிகரிக்கும். பெற்றோர் ஆதரவு நன்றாக இருக்கும். குழந்தை இல்லாதவர்களுக்கு இவங்களுக்கும் குழந்தை கிடைக்கும். ஸோ வேலையில் அவமானம், அதன் பின் முன்னேற்றம் ஏற்படும்.
ஓகே, எனக்கு ஆக்சுவலாக ஒரு டவுட் இருக்குது மகர ராசியை பொறுத்த வரைக்கும். ரஜினிகாந்த் மகர ராசி, சிவகார்த்திகேயன் மகர ராசி, ஷாருக் கான் மகராசி, அதாவது ரொம்ப பெரிய ஐக்கான் ஆகிறாங்களே, அவங்க மகர ராசியாக இருக்காங்க, ஏதோ கனெக்ட் இருக்கா அதில்?
அதே மகர ராசியில் பிறந்தவர் தான் நம்ம சமீபத்தில் மறைந்த நம்மளுடைய மனோபாலா சார். அதே மகர ராசியில் தான் வந்து பார்த்தீங்கன்னா கேரளாவில் ஒரு ஆவரேஜாக ஒரு ஸ்டாராக இருந்தார். பேர் டக்குன்னு ஞாபகம் இல்லை சார். அவங்க அவங்களுடைய பர்த் சார்ட்டு தான் சார் இந்த வெற்றியை தீர்மானிக்குது. இதே மகர ராசியில் கர்நாடகாவில் எத்தனை சீரியல் ஆர்டிஸ்ட் என்கிட்ட ஜாதகம் பார்த்துருக்காங்க. நம்ம தமிழ்நாட்டில் நம்ம பிரபலமான நம்ம vijay டிவியில் வர மதியானம் வர நாடகத்தில் இருக்கவங்களாம் என்கிட்ட ஜாதகம் பார்த்துருக்காங்க. அவங்களாம் மகர ராசி, அவங்களாம் சொல்லி சொல்லிக்கலையே. நானே அவங்க பார்த்ததில்ல. நான் நாடகத்தில் வருவேன்றாங்க, எங்கள் வீட்டில் டிவியே இல்லை. அதனால் எனக்கு அவங்கள தெரியல. அது ரொம்ப எனக்கு எம்பாரிசிங்காக போயிடுச்சு, கஷ்டமாக போயிடுச்சு. அவங்க வந்து சொல்லும் போது ஐயோ, அப்புறம் என் ஒய்ஃப்கிட்ட கேட்டால் ஏதோ ஒரு நாடகத்தில் சொன்னாங்க, அதில் வந்து லீட் ரோல் பண்ணுறேன்னாங்க. அது மாதிரி எல்லாருக்கெல்லாம் மகர ராசிலாம் சைன் ஆகல.
இதுக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை பெருசு,
அதுக்கும் அதுக்கும் சம்மந்தமே கிடையாது. எல்லாம் வந்து ஃப்ளூக்கு.
எல்லாம் பர்த் சார்ட் தான்.
அப்புறம் vijay சார் ஏன் மகர ராசி இல்லை, அவர் ஏன் இன்னைக்கு இவ்வளோ தூரம் வந்தார்? அஜித் சார் மகர ராசியில் ஏன் அவ்வளோ தூரம் வந்தார்?
அஸ்ட்ராலஜியாவது குறிப்பிட்ட ஜாதகம் என்ன சொல்லுது அதான் ராசி வச்சு எதுவுமே
ஆமாம், ராசி வச்செல்லாம் இன்னைக்கு ராசி வச்சே எல்லாமே சொல்கிறாங்க. இந்த ராசிக்கு இந்த வருஷம் கோடீஸ்வர யோகம், இந்த ராசிக்கு இந்த வருஷம் கள்ளக்காதல் ஏற்படும்.
எல்லாம்.
எனக்கு அப்போ ஜாதகத்தில் தசா புத்தி, ஒரு ஜாதகத்தில் கள்ளக்காதல் ஏற்படுன்ற அமைப்பு இருந்தால் தானே அது ஏற்படும். இது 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 வந்து இது இப்படிலாம் ஏதாவது ஒன்று பேசி வித்தியாசமாக பேசணும்லாம் நம்ம பண்ணோம். அதை பண்ணுறாங்க, என்ன பண்ணுறது? அப்படிலாம் நடக்காது.
கடைசி ரிஷபராசி ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் எப்படி இருக்க போகிறது?
முதல் நாலு மாதம் கடுமையான அவமானம், மன உளைச்சல்லாம் இருக்கும். அப்பா ஏற்கனவே நடந்திருக்கும் கடந்த ஒரு எட்டு மாசமா. கணவனுக்கும் வீட்டு குடும்பத்தில் சண்டை வரும். ஒரு பெண் இருந்தாங்க, இப்போ ரிஷபராசி பொண்ணுன்னா ஒன்று கணவரோட சண்டை போட்டிருப்பாங்க, இல்லை கணவரோட வீட்டுக்காரங்க கூட சண்டை போட்டிருப்பாங்க, இல்லை அவங்க அப்பா அம்மா கூட சண்டை போட்டிருப்பாங்க, இல்லை அவங்க அக்கா தங்கச்சி கூட சண்டை போட்டிருப்பாங்க, இல்லை அவங்க பிரதர்ஸ் கூட சண்டை போட்டிருப்பாங்க, இல்லைன்னா அவங்க பசங்க கூட பொண்ணுங்க கூட சண்டை போட்டிருப்பாங்க. இதில் எதுவும் சண்டை கிடைக்கலையா அக்கம் பக்கத்துக்காரங்கிட்ட சண்டை போட்டிருப்பாங்க. இப்படி எல்லாரு கூடயும் சண்டை போட்டு தனிமையாக பிரிவில் இருக்காங்க.
இன்னும் நாலு மாதம் இப்படி தான் இருக்கும். கூடுதல் கவனமாக இருக்கணும். குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஏப்ரல் மாதத்துக்கு அப்புறம் நல்லா இருக்கும். உடன் பிறந்த சகோதரிகள் உறவுகள்லாம் சரியாகும். தந்தை உறவு மேம்படும். தாய் உறவு நல்லாயிருக்கும். சிப்ளிங்ஸ் நல்லா இருக்கும். நீங்கள் யாரெல்லாம் காயப்படுத்துனீங்களோ நீங்களே பஞ்சர் போட்டுருவீங்க. ஸோ ஏப்ரல் வரைக்கும் உறவினர்கள், நண்பர்கள், அக்கம் பக்கத்து வீட்டுக்காரங்களை யாராவது காயப்படுத்தினா கூட அவங்கள வந்து திரும்ப காயப்படுத்தாமல் சாதுரியமான வார்த்தைகளை பயன்படுத்தி அந்த இடத்துல இருந்து விலக பாருங்க. அவங்க மனசை காயப்படுத்தாதீங்க. ஏப்ரல் மாதத்துக்கு அப்புறம் நல்லா இருக்கு. தொழில் பண்ணுறவங்க ஏதாவது முதலீடு பண்ணுறதா இருந்தால் தொழிலில் கடன் வாங்கியாச்சும் முதலீடு பண்ணலாம், கண்டிப்பாக ஜெயிப்பீங்க.
ஸோ மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எல்லா ராசிக்கும் கொஞ்சம் முன்ன கொஞ்சம் பின்னதாக இருக்கும். விடாமுயற்சி இருந்துச்சு அப்படின்னா எந்த ராசியாக இருந்தாலும் ஜெயிக்கலாம். ரொம்ப நன்றி.
நன்றி.
நன்றி.